அதிகமாக போகிறது கிடையாது, போடுவோம் நாங்கள். ஆனால் இருந்தாலும் வந்து பார்த்தோன்னா வந்து அதிகமாக அன்பு காட்டும். நாங்கள் வந்தோன்னா ஓடோடி வரும். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஓடோடி வந்து நம்மக்கிட்ட வந்து பார்த்தோன்னா பாசத்தை காட்டுது. அந்த அளவுக்கு நன்றி உள்ள ஜீவன். சாப்பாடு ஏன் வந்து நாங்கள் வந்து போகிறது கிடையாதுன்னா வந்து நாங்கள் சாப்பாடு போட்டோன்னா இங்கே அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் வந்து பார்த்தோன்னா எங்களை கரித்து கொட்டுறாங்க. அந்த அளவுக்கு சாப்பாடு போட்டு இவங்க தான் வந்து நாய் வளர்க்குறாங்க, அது பண்ணுறாங்க இது பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க. அதையும் மீறி நாங்கள் வந்து தெரியாமல் வந்து பார்த்தோன்னா வந்து இந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா வாயில்லா ஜீவனுங்களுக்கு வந்து பார்த்தோன்னா வந்து உணவு போடுவோம். தெரியாமல் தான் போடுவோம். தெரிஞ்சு போட்டோன்னா வந்து அந்த அளவுக்கு வந்து பார்த்தோன்னா வந்து திட்டுறாங்க. ஒரு மாதிரி வந்து பார்த்தோன்னா வந்து நம்ம இல்லாத போது வந்து பார்த்தோன்னா வந்து அந்த மாதிரி திட்டுறாங்க. ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்குது. பாருங்கள் இந்த வாயில்லா ஜீவனை பாருங்கள். இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்குது. இந்த மழையில் வந்து பார்த்தோன்னா வந்து இங்கே நம்ம இடம் இருக்குது. அந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா வந்து இந்த மணல் கொட்டி வச்சுருக்கோம். அந்த இடத்துல வந்து படுத்துட்டு இருக்குது. இங்கே வந்து பார்த்தோன்னா அவங்க வீட்டுக்கிட்ட கூட அந்த கேட்டாண்ட போனால் கூட வந்து பார்த்தோன்னா வந்து அந்த அளவுக்கு வந்து பார்த்தோன்னா கொம்பு எடுத்து அடிக்கிறாங்க, சித்திரவதை பண்ணுறாங்க. பாவம் மழையில் வந்து பார்த்தோன்னா எங்கே இடம் இல்லாமல் வந்து பார்த்தோன்னா வந்து ஒதுங்க கூட இடம் இல்லாமல் வந்து பார்த்தோன்னா வந்து இது போல் ஜீவன் வந்து கஷ்டப்பட்டுன்னு இருக்குது. ஆனால் இருந்தாலும் நம்ம வீட்டுக்கிட்ட வந்து பார்த்தோன்னா வந்து இது நான் அடைக்கலம் கொடுக்குறேன். நான் அந்த மாதிரி தவறு எப்போவும் செய்ய மாட்டேன். நம்மளை போல தான் வந்து பார்த்தோன்னா அதுவும் ஒரு ஜீவன் தான். மனிதன் வந்து பார்த்தோன்னா வந்து மிருகமாக மாறிட்டு வரான். இப்போது மிருகம் வந்து பார்த்தோன்னா வந்து மனிதனாக மாறிட்டு இருக்குது. அந்த மாதிரி காலம் இது. கடவுளால் படைக்கப்பட்ட அனைத்தும் உயிர் தான். நான் மனிதன் மட்டும்தான் வாழறதுக்கு வந்து பார்த்தோன்னா இந்த உலகம் கிடையாது. இந்த போன்ற வாயிலா ஜீவன்களும் காக்கா, குருவி, விலங்குகள் எல்லாமே வாழறதுக்கு தான் வந்து பார்த்தோன்னா வந்து கடவுளை வந்து படைக்கப்பட்டிருக்கிறாங்க. தயவு செய்து வந்து பார்த்தோன்னா வந்து நீங்கள் வந்து சோறு போடலன்னா கூட பரவாயில்ல, தயவுசெய்து வந்து பார்த்தோன்னா வந்து அதை தயவுசெய்து அடிக்காதீங்க. அடித்து கொடுமை பத்தாதீங்க. சித்திரவதை பண்ணுறீங்க. கொம்பு எடுத்து அந்த அளவுக்கு அடிக்கிறீங்க. அவ்வளோ கொடுமை பத்துறீங்க. இந்த மாரிலாம் வந்து தயவுசெய்து யாரும் செய்யாதீங்க. அதுவும் வாயில்லா ஜீவனும் எங்கேயோ ஒரு மூலையில் வந்து இருக்குதுங்க. சாப்பாடு வந்து வீணாக போகிற சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா தெருவில் போட கஷ்டமாக இருக்குது உங்களுக்கு. அதை தூக்கிட்டு போய் குப்பை தொட்டியில் போடுறீங்க. இதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தயவுசெய்து இதுமாரிலாம் வந்து பண்ணாதீங்க. பாருங்கள், இந்த முகத்தை பார்த்தா வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கணும்னு தோணுமா? பாருங்கள், உங்களால் உணவு போட முடியலனா கூட பரவாயில்ல, விட்டுருங்க தயவுசெய்து. உங்கள் வீட்டுக்கிட்ட வந்தாலும் எங்கன்னா கொஞ்சம் ஒதுங்க இடங்க கொடுங்க. இந்தமாரி மழைக்காலம் வெயில் காலம் வந்து பார்த்தோன்னா வந்து ஒரு ஒதுங்க, அது மழையில் நனையாமல் இருக்கிறதுக்கு வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் இடம் கொடுங்க தயவுசெய்து. அதே போல் வந்து பார்த்தோன்னா உங்கள் காரு கடியெல்லாம் வந்து பார்த்தோன்னா வெயில் காலத்தில் வந்து பார்த்தோன்னா வந்து படுக்கும். இந்த மழை காலத்துலலாம் வந்து படுக்கும். கொஞ்சம் பார்த்து வண்டியை வந்து பார்த்தோன்னா எடுங்க. அப்படியே எடுத்துடுறீங்க, ஏற்றி வந்து நாசம் பண்ணி சாவடிச்சிடுறீங்க. இந்தமாரி தவறு தயவு செய்து செய்யாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தோன்னா வந்து வீணாக போகிற சாப்பாடு இது போன்ற வாயிலா ஜீவனுக்கு வந்து பார்த்தோன்னா கொடுத்து உதவுங்க. மண்ணில் போகிற சாப்பாடு வந்து பார்த்தோன்னா வந்து இந்தமாரி வாயிலா ஜீவனுக்கு போடுங்க. குப்பை தொட்டியில் பாலித்தீன் பேப்பரில் வந்து போட்டு கட்டி விசிறடிக்கிறீங்க. அது மாதிரிலாம் தவறு, தயவுசெய்து செய்யாதீங்க. இந்த வாயில்லா ஜீவனுங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுங்க. எதுக்காக இந்த பதிவுனா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் போடணும்னு இருந்தேன், இன்றைக்கி தான் வந்து போட்டேன் நான். தயவுசெய்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களோட ஆதரவு வந்து எப்போதும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கணும். இது போன்ற வாயில்லா ஜீவனங்களுக்கு வந்து நீங்கள் தான் வந்து பாதுகாப்பு. இலவசமாக வந்து பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி வேலை பார்க்குது உங்களுக்காக, உங்களை பாதுகாக்கிறது. 24 மணி நேரமும் உங்களை பாதுகாக்கிறது. அது தெரியாமல் நீங்கள் இருக்கிறீங்க, அதை அடித்து விரட்டுறீங்க. நீங்கள் பார்த்து இருங்க. நன்றி.